அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால இஸ்லாம் உளவியல் மருந்து அப்படின்ற தலைப்புல பல விஷயங்களை உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எப்படி இஸ்லாம் தீர்வா இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்றைக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையாக காதல் தோல்வி. ஒரு ஆணும் பெண்ணும் சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காதலிக்கக்கூடிய நேரத்துல இந்த காதல் அப்படின்றதே இஸ்லாம் வேற விதத்துல அணுகுது. இருந்தாலும் இப்படி காதலிக்கக்கூடிய நேரத்துல அவனோ அவளோ பிரிந்து போகக்கூடிய நேரத்துல மனசு உடைஞ்சு போய் பல தவறான முடிவுகள், ஒண்ணு தற்கொலை, அல்லது காதலிக்க மறுத்ததுனால, அல்லது காதலிச்சு வேண்டான்னு பிரேக்கப் பண்ணதுனால கொலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள், அல்லது மன ரீதியான பாதிப்பு, மென்டல் ஆகுறது, இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படுது. பொதுவாக மனிதனுடைய உள்ளம் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே நிலையில என்றைக்கும் இருக்காது. இது இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதர்களுடைய உள்ளங்கள் என்பது அல்லாஹ்வுடைய ரெண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கு. அவன் நாடியவாறு புரட்டுவான். இன்னைக்கு உன்னை உயிருக்கு உயிரா பிடிச்ச அந்த பொண்ணுக்கோ ஆணுக்கோ நாளைக்கு பிடிக்காம போகலாம். நம்ம இடத்துல வேற ஒருத்தர் வரலாம். அப்ப அதை நாம் தாங்கி கொள்வதற்கு கொஞ்சம் யாராக இருந்தாலும் மனசு பாரமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். விட்டு போயிட்டாங்களே, ரொம்ப அந்த நினைவுகள் எல்லாம் உள்ளத்திலே வந்து போகக்கூடிய நேரத்துல காயங்களாக ரணுக்களாக அதனால் போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல எடுத்து பார்த்தாலும் பரீரா ஆயிஷா நாயுடைய அடிமை பெண்ணா இருக்கிறாங்க. முகீஸ் என்ற ஒரு மனிதரை திருமணம் செய்து அவங்களும் முஸ்லீம், அவர் ஒரு அடிமை. பரீராவை வந்து ஆயிஷா நாயகி என்ன பண்ணிடுறாங்க, விடுதலை கொடுத்துடுறாங்க. சுதந்திரமான பெண்ணானதுக்கு அப்புறம் முகீஸ் கூட வாழ்ந்துட்டு இருந்தவங்க விவாகரத்து பெற்றுக்கிறாங்க. இவர் அழுதுகிட்டே இருக்கிறார். ரசூலாட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் பரீராவை எந்த அளவுக்கு காதலிச்சேன், இன்னைக்கு அவங்க விடுதலை கிடைத்த உடனே டக்குன்னு என்னை வந்து என்ன பண்ணிட்டாங்க, விவாகரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல்லா போய் கேட்குறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணியும் அந்த பெண்ணு வந்து என்ன அது மறுத்துடுறாங்க. நேற்று வரையும் நானும் அடிமை, அவரும் அடிமை, இன்னைக்கு நான் சுதந்திரமான பொண்ணாயிட்டேன், நான் ஏன் அந்த அடிமையோடு வாழ வேண்டும் என்று பிரிந்து விடுகிறார்கள். அப்போ ஒரு தருணத்துல டக்குன்னு அந்த உள்ள மாறி விடுகின்றது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒன்றாக இருந்தாலும் அது ஒரு கட்டத்துல நின்று போகும். எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் திடீர்னு இன்னொருத்தவங்களை பிடிச்சி போச்சுன்னா நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆணுடைய மனநிலைமை வந்துடும், பெண்ணும் வந்துடும். அதெல்லாம் தாங்கி கொள்ளக்கூடிய அடிப்படையில இஸ்லாம் இது மாதிரியான விஷயங்கள்ல பக்குவப்பட வேண்டும் என்றால் இறைவன் மீது அதிகமான அந்த நேசத்தை வைக்க வேண்டும். உலகத்துல எது வந்தாலும் போனாலும் நிலை குலையாத அந்த உள்ளம் இருக்க வேண்டும். உண்மையான தோல்வி வெற்றி என்பது மறுமையில் இருக்கிறதா. இந்த உலகத்துல வைக்கக்கூடிய காதலா இருந்தாலும் சரி, அன்பு எல்லாமே ஒரு கட்டத்தில் முடிந்துவிடும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் வாழ்ந்து முடிச்சோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இஸ்லாம்.